Vaishnavi அப்படிங்கிறவங்க tvk லீடர் விஜய் அவர்கள் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க கமிஷனர் ஆஃபீஸில். அவங்க மேலே வந்து பெரிய மீம்ஸ் எல்லாம் போடுறாங்களாம், ஆபாசமாக மீம்ஸ் எல்லாம் போடுறாங்களாம், virtualwarriors. அதனால் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு விஜய் அவர்கள் மேலேயும் தொண்டர்கள் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் ஒன்று போயிட்டுருக்கு. இது வந்து லாஜிக் எங்கன்னா இருக்காமா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டரே வந்து கேட்குறாரு. என்ன லாஜிக் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்குறோம், இந்த விஷயம் எப்படி திரும்ப போக போகுது? இப்போ tvk தொண்டர்கள்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, கமிஷனர் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிகவும் ஆபாசமாக பேசுகின்றார், அவர் மேலே வந்து ஒரு ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியுடைய தலைமை டிஎம்கே தலைமை மேலே அந்த மாதிரி தான் ஒரு கண்டென்ட்டை வந்து vaishnavi எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னென்னா ஒன்றே ஒன்று ஒன்றும் சொல்கிறேன், vaishnavi என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து ஒரு பெரிய அண்ணாமலை அவர்கள் போலையும் ஒரு சேகர் பாபு அவர்கள் போலையும் வந்து தன்னை நினச்சிக்கிறாங்க. ஏதோ ஒரு 2-3 எம்எல்ஏ எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ண மாதிரி வந்து அவங்கள தன்னைத்தானே வந்து ஒரு பெரிய இதுவாக வந்து நினச்சிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, tvk அப்படிங்கிற பார்ட்டிக்கு வராமல் vaishnavi வேறு ஏதாவது பார்ட்டிக்கு போயிருந்தா இந்த லெவலுக்கு ரீச்சே கிடச்சிருக்காது. ஏதோ வந்து தளபதியோட தொண்டர்கள் ஏதோ தளபதிக்காக இந்த tvk பார்ட்டிக்காக சரி நிற்கிறாங்க, பேசுகிறாங்க, யங்ஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணணும், ஒரு பெண் வந்து அரசியல் களத்தில் வராங்க சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளோவும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்களே தவிர எல்லாம் மதித்து கூட வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. சரி, இன்னொன்று ஒன்று, எதுக்காக வந்து அண்ணாமலை அவர்கள் சேகர் பாபு அவர்கள் மாதிரி வந்து சொன்னேன் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் பதவியை வந்து திறந்துட்டு இங்கே பிஜேபிக்கு வந்தார். தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாத பிஜேபி வந்து டெவலப் பண்ணார், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து தன்னை வந்து vaishnavi நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது tvk வந்து ஒரு கட்சியே இல்லை, தொண்டர்களே இல்லை, இவங்க வந்து தான் என்னவோ வந்து பெரிய ஒரு புரட்சி பண்ணி இங்கே வந்து கூட்டத்தை சேர்த்து இவங்க உருவாக்குன மாதிரி வெளியே போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப ஒரு டென்ஷனே வந்து விஜய் அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஏற்படுத்துது. இவங்க போயிட்டு வெளியே வந்து அப்படியே நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, மற்ற கட்சியெல்லாம் போனால் மதிச்சே இருக்க மாட்டாங்க. சும்மா வந்து நீங்களாக வந்து ஒரு பில்டப்பை வந்து கொடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கட்சி ஒரு தலைமை வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை வந்து கேட்கணும். ஆதியிலேருந்து வந்து போஸ்டர் அடித்து இதை கட்சியில் இருந்து பல இதுவாக ஒர்க் பண்ணி இன்றைக்கி வந்து டிவிக்கில் மாவட்ட செயலாளர் லெவலுக்கு வேறு வேறு லெவலுக்கு பொசிஷன்லாம் வந்தவங்களாம் இவ்வளோ பேர் இருக்கும்போது நீங்கள் வந்த உடனே எல்லாம் வந்து பண்ணிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறதே ஃபஸ்ட்டு வந்து தப்பு. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம், ஏன் சேகர் பாபு அவர்களை சொன்னேன் அப்படின்னா, சேகர் பாபு அப்படிங்கிற ஒரு மனுஷன் ஏடிஎம்கேல இருந்தார். அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தார். அதுக்கப்புறம் வெளியே டிஎம்கேவுக்கும் வந்தார். சண்டை போட்டு வந்த அப்புறம் கூட பெருசாலாம் அவர் வந்து கமெண்ட்லாம் பண்ணல.
அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து விசுவாசமாக இருந்தார். டிஎம்கேல இன்றைக்கி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறார். நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த லாயல்ட்டி தான் ஒரு பொலிட்டீஷியனுக்கு வந்து தேவை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினராக வரும்பொழுதே அந்த லாயல்ட்டி அப்படிங்கிறது இல்லை. இங்கே வரீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அப்படிங்கிறீங்க, அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா அப்படி ஒரு பிரச்சனையே இல்லாத மாதிரி இருக்கீங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களும் இங்கே சப்போர்ட் பண்ணுறீங்க, அங்கே போன அப்புறம் அப்படியே வேறு மாதிரி ஆள் மாதிரி மாறிடுறீங்க. ஸோ இந்த லாயல்ட்டி வந்து இப்படி இருந்தீங்கன்னா எப்படி எனக்கு தெரியல. நாளைக்கு வந்து vaishnavi டிஎம்கேலேருந்து பிஜேபிக்கும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து என்னை கோயம்புத்தூரில் கூப்பிட்றாங்க, அதனால் நான் வந்து பிஜேபிக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் திரும்ப அதை தான் சொல்லணும், ஒரு மற்ற பார்ட்டிஸில் வந்து உங்களை பெருசாக வந்து சப்போர்ட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் tvk. இன்னொரு ஒரு மேட்டர்னா, உங்களை வந்து ஒரு கடுமையாக மீம்ஸ் வந்து இதே மாதிரி மீம்ஸ் எல்லாம் வந்து டிஎம்கேலாம் போட்டாங்க மீம்ஸு. அப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்காக tvk virtualwarriors தான் இறங்கி நின்று சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போது டிஎம்கேல உங்களுக்கு வந்து ஒரு இது வருது, ஒரு பிரச்சனை வருது, டிவிகேலேருந்து ஏதோ ஒரு மீம்ஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த பக்கம் யாரும் வந்து பெருசாக கண்டுக்கல. என்ன இவங்கன்னா கனிமொழி எம்பியா அப்படிங்கிற மாதிரி என்ன பெருசாக ஒரு சாதாரணமாக கடந்து போகிறாங்க. ஆனால் நீங்கள் தான் மீடியா முன்னாடி வந்து இதை பெருசாக ஆக்கணும். அதான் சொல்கிறேன், ஏற்றி விட்றவங்களாம் ஏற்றி விட்றாங்க, ஏற்றி விட்டு அழிஞ்சு போனவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஏற்றி விட்றாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அப்படியே ஒரு கோபுரத்தில் போயிருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு இறக்கி விட்டா அவங்க பாட்டு போயிடுவாங்க. அப்புறம் செருப்பு கோவிலில் இருக்கிற செருப்பு டோக்கனுக்கு லெவலுக்கு வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த tvk சரியில்லை, விஜய் சரியில்லை, விஜய் தொண்டர்கள் சரியில்லை, virtualwarriors இப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டிக்கு லாயலாக இருங்க. ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுங்க. ஒரு 2 வருஷமாவது டிஎம்கேல இருங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பேசலாம். ஓகேவா? ஸோ அண்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.